ஆன்மீக வெளிச்சமாக நம்முடைய பாரத தேசம் இருப்பதற்கான முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்முடைய இரண்டு இதிகாசங்களான இராமாயணமும் மகாபாரதமும். ஆனா அதை மிஞ்சிய ஒரு காவியம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனா அந்த அளவுக்கு இந்த உலகத்திற்கு ஒரு பண்பாட்டையும் ஒரு வாழ்வியலையும் எடுத்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காப்பியங்கள் அவை. அந்த காப்பியங்களின் நாயகனாக இருப்பவர் யாருன்னா, இந்த உலகத்தையே படைத்து காத்து ரட்சிக்கக்கூடிய ஆதி பரம்பொருள் ஐயா நாராயண பெம்மானி. அந்த நாராயண பெம்மான் தான் துவாபரயுகத்திலே கிருஷ்ணராகவும் திரேதாயுகத்திலே அங்கே ராமராகவும் அவதரிக்கின்றார். அங்கு கிருஷ்ணர் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கிற வழியை அங்கு காட்டுகிறார். ஆனா திரேதாயுகத்திலே ராமராக வந்த நாராயணர் அவரே வாழ்ந்து நமக்கு காட்டினார். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை, நீண்ட நெடிய ஒரு விஷயத்தை நம்ம சொல்வதனாலதான் இன்னைக்கு இராமாயணமும் மகாபாரதமும் பாரத தேசத்தினுடைய கிரீடமாக ஜொலிக்கிறது. அதுபோல பாரத தேசம் இந்த உலகத்திற்கே ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விளக்காக இங்கு திகழ்கிறது. அந்த வகையிலே ராமாவதாரம் நம்ம சொன்ன மாதிரி அது ஒரு வாழ்ந்து காட்டிய ஒரு அவதாரம். ஏன்னா மனுவாகவே பிறந்து, அதாவது மனிதனாகவே பிறந்து மனிதனாகவே வாழ்ந்து நமக்கு புத்தி சொன்ன ஒரு அவதாரம். இதை பார்த்துதான் ராவணன் சொன்னா, அவன் மனுஷன்தான் அப்படின்னு தான். நான் அரக்கன், எனக்கு சர்வ வல்லமையும் உண்டு, அவன் மனுஷன்தான் சொன்னான்.